படையாண்ட வீரா இந்த ஒரு படம் அமேசான் பிரைமில் இருக்குது. இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நம்ம கௌதமன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோ, மெயின் ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது ஒரு ஊர் ஒன்று இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு தான் பேர். அங்கே ஹீரோ சொல்கிறது தான் வேத வாக்கு. அவர் என்ன சொல்கிறாப்புல அதுதான் அந்த ஊரில் வந்து எடுபடும். மித்த போலீஸில் இருந்து யார் சொன்னாலும் எடுபடாது. அங்கே என்னென்னலாம் அநியாயம்லாம் நடக்குதோ அதை ஃபுல்லாக நம்ம ஹீரோ தான் ஒரு பார்த்து தட்டி கேட்குறாங்க. இதை பார்த்தா போலீஸ் அதிகாரிகள்லாம் இதெல்லாம் ஒரு பாதத்தில் பிடிக்காது. இந்த இந்த ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் விசாரிக்கிறாங்க. கட்டத்தில் விசாரிக்கும் போது நம்ம போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒரு பாகத்தில் வந்து போலீஸை நம்ம அதிகாரம் பண்ணணும், இவ்வளோலாம் அதிகாரம் பண்ணக்கூடாது, நம்ம சொல்கிறத நம்ம கே அவங்க எல்லாரும் கேட்கணும், இவ்வளோ சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு கட்டத்தில் வந்து வெறுப்பு அடைஞ்சு நம்ம ஹீரோ ஒரு பாகத்தில் வந்து போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பாகத்தில் வந்து நம்ம போலீஸ் அதிகாரிகள் ஒரு பாகத்தை துடிக்கிறாப்புல. ஆனால் அங்கேருந்து கிட்ட நம்ம கௌதமன் ஒரு கட்டத்தில் வந்து மக்களுக்கு ஒரு பாகத்தில் நல்லது ஒரு பாகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. சாதி ரீதியான பிரச்சனைகள் ஒரு பாகத்தை சந்த சந்திக்கிறது. அவர் எப்படி சொல்கிறது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பாகத்தில் குரல் கொடுக்குறாப்புல. அரசியலில் பிடிக்காம கொள்ளாமல் ஒரு கட்டத்தில் இருப்பாப்புல. திடீர்னு பார்த்தா எதிர்பாராத விதமாக மக்களுக்காண்டி அவர் ஒரு பக்கத்தில் வந்து அரசியலில் சேர்றாப்புல. அரசு அரசியலில் சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு பக்கத்தில் வந்து மக்களுக்கு ஒரு பக்கத்தில் வந்து நல்லது செய்கிறாப்புல. நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கார்ப்பரேட் முதலாளி ஒரு கட்டத்தில் வந்து மின்சார மின்சாரம் எடுக்கிறதுக்கு, நிலக்கரி எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு கட்டத்தில் மக்களோட இடத்த வந்து அபகரிக்க பார்க்குறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஒரு கட்டத்தில் வந்து கார்ப்பரேட் முதலாளிகள் இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் கோவம் அடைஞ்சு அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஒரு நீதி கேட்டு ஒரு பக்கத்தில் கோர்ட்டில் போய் ஒரு பக்கத்தில் வாதாடுறாப்புல. வாதாடுற அப்புறம் அங்கே ஒரு பக்கத்தில் ஜெயிச்சிட்டாப்புல. நுரையீரல் ஒரு நோய் ஒன்று இருக்குது. அந்த நோயினால் ஒரு பக்கத்தில் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கத்தில் இறந்துறாப்புல. அதே இந்த ஒரு படத்தோட ஒரு கதையாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது உண்மையிலே எப்படி சொல்ல, காடு வெட்டி ஒரு ஒருத்தர் இருந்திருக்காப்புல. அவரோட வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த ஒரு படத்தை நம்ம கௌதமன் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காப்புல. அவர் என் லைஃப்பில் வந்து என்ன நடந்துச்சு, அதுக்கு நம்ம காடு வெட்டி குரு லைஃப்பில் வந்து என்ன நடந்துச்சு, அவரோட வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த படத்தை எடுத்திருக்காப்புல. அதை பார்க்கும்போது அந்த காலத்தில் இந்த ஒரு டயத்தில் இப்படிலாம் சம்பவம்லாம் நடந்திருக்கா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல், அவர் பரம்பரை எப்படி இருந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் அவர் ஒரு பக்கத்தில் வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஆளாக ஆனாப்புல, அதுக்கப்புறம் அரசியல் சூழ்ச்சி வந்து அவர் ஒரு பக்கத்தில் வந்து என்ன பாடுபடுத்துச்சு, பொய் கேஸெல்லாம் போட்டு ஒரு கட்டத்தில் வந்து அவர் ஒரு பக்கத்தில் வந்து அந்த கார்ப்பரேட் முதலாளி ஒரு பக்கத்தில் வந்து அவரை போ கொல்றதுக்கு ஒரு பக்கத்தில் வந்து சூழ்ச்சிலாம் நடக்கிற மாதிரி இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது படம் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரை நம்ம கௌதம் வந்து இல்லை வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. ஏன்னா கிட்ட அரசியல் ரீதியான பிரச்சனைகள், ம சாதி மத இனம் எல்லா மனிதரும் ஒரே மனிதர்கள் தான். இது வந்து சாதி சாதி ரீதியான பாகுபாடு யாரும் பார்க்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லக்கூடிய விஷயமா தான் இந்த படத்தோட கதையாக இருந்துச்சு. ஆனால் அதை பார்க்கும்போது படம் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி ரெண்டரை மணி நேரத்துக்கு குரல் கொடுக்குற ஒரு மனிதனாகவே அந்த ஒரு மனுஷன் வாழ்ந்துருப்பாப்புல. அதை அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குற ஒரு அளவுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் சாங்ஸு ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ரசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. மித்தபடி இதில் எப்படி சொல்றது, ஏகப்பட்ட சீன்லாம் லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. ஓ பார்க்குறதுக்கு லாஜிக் இல்லாமல் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. ஆனால் ஃபைட் ஹீட்லாம் வரும்போது தக்காளி ஹீரோ நம்ம கௌதமன் வேற லெவலில் சம்பவம் பண்ணுவாங்களோ, அதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து காமெடியாக இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு பக்கத்தில் ஃபீல் ஆகுது. நம்ம கிங்ஸ்லி, நம்ம சரண்யா, அப்புறம் நம்ம மன்சூர் அலிகான், அப்புறம் நம்ம சமுத்திரகனி, அவங்க பல பேர் ஆக்டர்லாம் அதில் உள்ளே நடிச்சிருப்பாங்க.
அதை பார்க்கும்போது அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்க ஓரளவுக்கு ரசிக்க முடியாது தான் கைஸ் இருந்துச்சு. ஜாதி மதம் இதெல்லாம் ஒரே ரீதியான மக்கள் சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தை சொல்கிறாப்புல. ஆனால் சாதி ரீதியான பாகுபாடுகள் காமிக்கிற மாதிரி அந்த படத்தில் சீன்லாம் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதை பார்க்கும்போது அதை தவிர்த்துருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி இந்த ஒரு படம் ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் கைஸ் இருக்குது. வேறு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக இந்த ஒரு படம் அமேசான் பிரைமில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு படம் ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.